வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான அப்டேட்டை பத்தி பார்க்க போறோம். உங்க குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு டபுள் ஜாக்பாட் காத்திருக்குன்னா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது என்னது, அதனால நமக்கு என்ன நன்மைன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரேஷன் அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு டபுள் ஜாக்பாட்டா? என்னது இது? கேக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? உண்மையிலே அப்படி என்னதான் பெரிய விஷயம் வரப்போகுது? வாங்க, இந்த டபுள் ஜாக்பாட் கதைக்குள்ள என்ன இருக்குன்னு நோண்டி பார்ப்போம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டபுள் ஜாக்பாட், இதுல அரசு நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க? உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இதனால என்ன நடக்க போகுது? வாங்க, முதல்ல இந்த அறிவிப்போட மையக்கருத்து என்னன்னு பாத்துடலாம். சோ இந்த ஜாக்பாட்டுங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம ரேஷன் சேவைகளுக்காக ஒரு புத்தம் புது நவீன ஸ்மார்ட் கார்டு சிஸ்டம் வரப்போகுது. இது ஏதோ கார்டோட கலரையோ டிசைனையோ மாத்துற விஷயம் இல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம இப்ப பயன்படுத்துற மொத்த சிஸ்டத்தையுமே ஒரு அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஒரு ஸ்மார்ட் சிஸ்டமா மாத்த போறாங்க. சரி, புது ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்றாங்களே, அப்போ நாம இப்போ வச்சிருக்கிற கார்டுக்கும் அந்த புது கார்டுக்கும் என்ன வித்தியாசம்? எதுக்காக இந்த பழைய சிஸ்டத்தை தூக்கிட்டு ஒரு பாதுகாப்பான புது சிஸ்டத்துக்கு மாறணும்? வாங்க பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குற இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம். பாருங்க, நம்ம பழைய அட்டைங்கிறது ஒரு சாதாரண பிசிக்கல் ரெக்கார்ட் மாதிரி தான். அதனால தவறா பயன்படுத்த வாய்ப்பு அதிகம். ஆனா இந்த புது ஸ்மார்ட் கார்டு உங்களுக்கென ஒரு பாதுகாப்பான டிஜிட்டல் ப்ரொஃபைலையே உருவாக்கிடும். இதனால மோசடிகளை ஈஸியா தடுத்திடலாம். அது மட்டும் இல்ல, இது வெறும் ரேஷன் வாங்குறதுக்கு மட்டும் இல்லாம எதிர்காலத்துல பல அரசு சேவைகளையும் ஒரே கார்டுல கொண்டு வரதுக்கான ஒரு தளமா இது இருக்கும். உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம். இப்ப இருக்கிற சிஸ்டம்ல என்ன குறைச்சல்? எதுக்காக இவ்ளோ பெரிய மாற்றத்தை இப்போ கொண்டு வரணும்? அரசாங்கத்தோட உண்மையான நோக்கம்தான் என்ன? வாங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்டேட்டுக்கு பின்னாடி சில முக்கியமான நோக்கங்கள் இருக்கு. முதல் விஷயம், போலி அட்டைகளை ஒழிச்சு மோசடிகளை தடுத்து சரியான ஆட்களுக்கு பலன்கள் போய் சேருதான்னு உறுதிப்படுத்துறது. ரெண்டாவது, எல்லா குடும்ப அட்டைதாரர்களோட தகவல்களையும் ஒரு டிஜிட்டல் டேட்டாபேஸ்ல கொண்டு வருது. இதனால பொது விநியோக முறையோட செயல்பாடு ரொம்பவே திறமையா மாறும். எல்லாத்தையும் டிஜிட்டல் ஆக்குறதுனால சேவைகள் வேகமாவும் வெளிப்படையாவும் கிடைக்கும். சுருக்கமா சொல்லணும்னா, அரசாங்கத்தோட இலக்கு இதுதான்: எல்லா குடிமகளுக்கும் ஒரு வெளிப்படையான, திறமையான, நேரடியான பொது விநியோக முறை. சிம்பிளா சொன்னா, நடுவுல எந்த தப்பு நடக்காம யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு நேரடியா பலன் போய் சேரணும். இதுதான் இந்த முழு திட்டத்தோட அஸ்திவாரமே. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதுக்காக நம்ம என்ன செய்யணும்? நமக்கு என்ன வேலை இருக்கு? ரொம்ப சிம்பிள். எல்லா குடும்ப அட்டைதாரர்களும் ஒரே ஒரு முக்கியமான வேலையை செய்ய வேண்டியிருக்கும். அது என்னன்னு பார்க்கலாமா? அந்த வேலை தான் கேஒய்சி. கேஒய்சினா என்னன்னு குழப்பிக்காதீங்க. இதோட விரிவாக்கம் நோ your customer, அதாவது உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுங்கள். நீங்க பேங்க்ல அக்கவுண்ட் திறக்கும்போது உங்க அடையாள அட்டையெல்லாம் கொடுத்து வெரிஃபை பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி உங்க அடையாளத்தை உங்க குடும்ப அட்டையோட இணைக்கிற ஒரு சிம்பிளான ஒரே ஒரு தடவை செய்யற ஒரு ப்ராசஸ் தான் இது.
இந்த கேவைசியை முடிக்கிறது ரொம்பவே சுலபம். மூணே ஸ்டெப் தான். முதல்ல உங்க பகுதியில அரசாங்கம் ஒரு சிறப்பு முகாம் நடத்துவாங்க. அதுக்கு பேரு ஒப்படைப்பு முகாம். அங்க போகணும். ரெண்டாவது, அங்க இருக்கிற அதிகாரிகள் கிட்ட உங்க அடையாளத்தை சரிபார்க்கணும். அவ்வளோதான். மூணாவதா, அவங்களே உங்க அடையாளத்தை உங்க குடும்ப அட்டையோட புது டிஜிட்டல் ப்ரொஃபைல்ல இணைச்சிடுவாங்க.
இதுல நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த கேஒய்சி ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா இது எல்லா அட்டைதாரர்களுக்கும் கட்டாயம். சோ மறக்காம இதை செஞ்சு முடிக்கணும். அப்போ இந்த கேஒய்சி, புது ஸ்மார்ட் கார்டு இதெல்லாம் சேர்ந்து ரேஷன் சிஸ்டத்தோட எதிர்காலத்தையே மாத்த போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் நாம பார்க்க போறது ஒரு முழுமையான டிஜிட்டல் சிஸ்டம். அது எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கிய இந்த பயணத்தை பாருங்க. இப்போ நாம தற்போதைய ரேஷன் கார்டு முறையில இருக்கோம். அடுத்ததா சீக்கிரமே இந்த கேஒய்சி ஒப்படைப்பு முகாம்கள் ஆரம்பிக்க போகுது. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த புது ஸ்மார்ட் கார்டு சிஸ்டம் முழுமையா பயன்பாட்டுக்கு வந்துடும். நாம இப்போ இந்த பயணத்தோட நடுவுல இருக்கோம்.
இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியே எழுப்புது இல்லையா? தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டுக்கு வர இந்த பெரிய டிஜிட்டல் மாற்றம் மற்ற எல்லா அரசு சேவைகளுக்கும் ஒரு தொடக்கமா இருக்குமா? எல்லா சேவைகளும் இதே மாதிரி டிஜிட்டல் ஆகுமா? யோசிச்சு பாருங்க. இது ஒரு நல்ல தொடக்கமா இல்லையான்னு உங்க கருத்து என்ன?